வணக்கம். Makkal Sattam News. Salem Kalarampatti main road Devi theatre பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகாளியம்மன் ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பூச்சாட்டுதல், கம்பம் நடுதல், பால்குடம் எடுத்தல் போன்ற நிகழ்ச்சிகள் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கு வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவில் தலைவர் எஸ். பாலன் தலைமை தாங்கி நடத்தினார். கோவில் பூசாரிகள் ராஜா என்கிற சுரேஷ், சம்பத், சரத்குமார் ஆகியோர் முன்னிலையில் பெண்கள் ஸ்ரீ ராஜகாளியம்மனுக்கு திருவிளக்கு போட்டு வழிபட்டனர். பிறகு ஸ்ரீ ராஜகாளியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்வை தொடர்ந்து பொங்கல் வைத்தல், கடை வெட்டுதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும் என தெரிவித்தனர்.
அஸ்யாம் துவாதశ్యాయాం శుభతిథౌ నూతన యజమానస్య మహామారిణ ప్రతిసంవత్సర విజయ ఆయు ఆరోగ్య ఐశ్వర్యాభి అభివృద్ధ్యర్థం ధర్మార్థ కామమోక్ష చతుర్విధ ఫలపురుషార్థ సిద్ధ్యర్థం ఇష్టకామ్యార్థ శుద్ధ్యర్థం తత్సంతాన సకల సౌభాగ్య సిద్ధ్యర్థం సౌభాగ్య సిద్ధ్యర్థం యజమానస్య సర్వదోష నివారణ సిద్ధ్యర్థం அதிசித்தர மாரியேந்திராభ్యో நமः. அஸ்மின் ध्यान आवाहनादि षोडश धबलधरां शुभगन्धमाल्यशोभे भगवत् हरिवल्लभे मनोज्ञे त्रिभुवनभूतिकरे प्रसीद मह्यं विष्णुपत्नीं क्षमां देवी माधवी माधवप्रियां சமர்ப்பயாமி. மஞ்சள் எடுத்து விளக்குக்கு பாதத்துல போட்டு வைக்கும். திவ்ய பரிமள கந்தான் தாரயாமி. நீங்க பண்ற மஞ்சள் குங்குமம் தனித்தனியா செஞ்சாதான் அந்த மஞ்சளை நாளைக்கு சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு எடுத்துக்கலாம். குங்குமத்தை வரவங்களுக்கு தெரிஞ்சு கொடுத்துட்டு போய்க்கலாம். அதனால முதல்ல மஞ்சளை பண்ணுங்க. மஞ்சள் டப்பா மூடியே கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி போடாதீங்க.